ஜெயிலில் இருக்க ஆள் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க இன்சார்ஜா இருக்க ஆளு பார்பில் பிடிச்சி இந்த ஆள் கழுத்துல வச்சு அழுத்துறான். உடனே சிசிடிவி கேமராவை பாக்குறான். அது பார்த்தா வேற பக்கம் திரும்பி இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த ஆளால சுத்தமா மூச்சு விட முடியல. அதுக்கப்புறம் அந்த கைதியை வார்ன் பண்ணி அப்படியே விட்டுட்டு போயிடுறான். அந்த கைதி இந்த இன்சார்ஜ் இப்படிதான் எல்லாத்தையும் தொல்லை பண்ணுவான்னு நினைச்சிட்டு அப்படியே விட்டுடுறான். சாப்பிட்றதுக்காக சாப்பாடு வாங்கிட்டு வரும்போது அந்த இன்சார்ஜ் நடுவில் நின்று அந்த சாப்பாடை தள்ளி விட்டுடுறான். இந்த இடத்துல அவனை எதுவும் பண்ண முடியாதுன்னு தெரியும். அதனால அமைதியா இருந்துடுறான். அடுத்து உடனே லாயரை பார்க்கறதுக்காக போறான். அவர்கிட்ட இதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நீ எந்த பிரச்சனையும் பண்ணாம இருந்தா நீ சீக்கிரம் வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்றாரு. அதனால இவனுங்க என்ன பண்ணாலும் அவன் அமைதியாவே இருக்கான். இவனை ஒரு ரூம்ல வச்சு அடிக்கிறாங்க. அந்த கைதி அதெல்லாம் தாங்கிட்டு ஒர்க் அவுட்ல அந்த கோவத்தை காட்டுறான். அந்த இன்சார்ஜ் உடனே எல்லாத்தையும் போக சொல்றான். இவனும் அந்த இடத்த விட்டு கிளம்புறதுக்காக போக ட்ரை பண்றான். அதுக்குள்ள கதவு சாத்திடுறான். இவன்கிட்ட பேச்சு கொடுத்து ஏதாவது பிரச்சனை பண்ணலாம்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கான். ஆனா இவன் எதுவுமே பெருசா கண்டுக்கல. அவனோட குடும்பத்தை பத்தி பேசின உடனே அவனுக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. அந்த எலக்ட்ரிக் வெப்பனை வச்சு அட்டாக் பண்றான். அதை கீழே தள்ளி விட்டுடுறான். அந்த இன்சார்ஜும் அடி வாங்க முடியாம அவனை கீழே தள்ளி விட்டு அந்த வெப்பனை மறுபடியும் எடுத்துடுறான். ஆனா அதுக்குள்ள அந்த கைதி ஒரு வெயிட்டான பிளேட் எடுத்து அவன் வாயிலேயே போட்டுடுறான்.